أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் சூரத்து நூர் அத்தியாயம், அதன் பிறகு சூரா ஃபுர்கான் என்கிற பெயரில் ஒரு அத்தியாயம், கடைசி எட்டு ரக்காத்துகளும் ஒரே சூரா கவிஞர்கள் என்கிற பெயரில் ஷுஅரா என்கிற பெயரில் ஒரு அத்தியாயம் என்று மூன்று அத்தியாயங்களின் வழியாக இன்றைய தராவீஹ் சென்றது. நேற்றைக்கு சொன்னோம், சூரா அந்நூர் அத்தியாயம் நிறைய சட்டங்களை உள்ளடக்கியது. தனிமனித ஒழுக்கங்கள், சமூக ஒழுக்கங்கள் எல்லாவற்றையும் பேசுகிறது. அதிலே இன்றைக்கு ஆண்களையும் பார்த்து பெண்களையும் பார்த்து ஒரே செய்தி சொன்னார். தனியாக ஆண்களை கூப்பிட்டு ஒரு வசனம், தனியாக பெண்களை கூப்பிட்டு ஒரு வசனம், ஒரே செய்திதான். குல்லில் முஃமினீன், முஃமினான ஆண்களுக்கெல்லாம் நபியே சொல்லுங்கள், யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களின் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், அதன் மூலம் அவர்கள் தங்கள் அபத்தங்களை கற்பை பாதுகாத்துக் கொள்ளட்டும். அடுத்த ஆயத்தை பெண்களை தனியாக கூப்பிட்டு குல்லில் முஃமினாத், முஃமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யக்துதுன மின் அப்சாரிஹிம், அவர்களும் தங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹும், தங்கள் மறைவிடத்தை அவர்கள் அதன் மூலம் மானத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்து பெண்கள் யார் முன்னால் எல்லாம் நிற்கலாம், நிற்கக்கூடாது என்று ஒரு நீண்ட செய்தி போகிறது. பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு சூரத்து நூர் அத்தியாயத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஆண்களுக்கும் இது பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அல்லாஹுவால் தடுக்கப்பட்டவைகளை பார்க்கக்கூடாது. குறிப்பாக ஆண்கள் அந்நிய பெண்களை, பெண்கள் அந்நிய ஆண்களை. ஒரு தவறான புரியுதல் ஒன்று இருக்கிறது. பொம்பளைகளா இருந்தா அவர்கள் ஆம்பளைகளை பார்க்கலாம், ஆம்பளைங்க தான் பொம்பளைகளை பார்க்க கூடாது என்கிற பொருள், அந்த புரியுதல் மிகவும் தவறானது. ஏன்னா குர்ஆன் ரெண்டு பேருக்கும் சொல்லுகிறது. பொதுவா சொன்னா அது ஆண்களுக்கு மட்டும் என்று விளங்கி விடுவார்களோ என்று நினைத்து ஆண்களை தனியாக கூப்பிட்டு அதே செய்தி தான் சொல்லுகிறார், பெண்களை தனியாக கூப்பிட்டு அதே செய்தி தான் சொல்லுகிறார்.
நம்ம சும்மா பார்க்கத்தானே போறோம், பார்க்கறதுல என்ன என்றெல்லாம் நிறைய தத்துவார்த்தமாக பேசலாம். எல்லாம் வல்ல இறைவன் பாலியல் ரீதியாக ஒரு இனம் இன்னொரு இனத்தை ஈர்க்கும் விதத்தில் தான் அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஆணை பெண் ஈர்ப்பாள், பெண்ணை ஆண் ஈர்ப்பான். பாலினத்தில் அப்படி ஒரு எதிரெதிர் இறைவனுடைய படைப்பிலேயே இருக்கிறது. இறைவனின் நியதியை, படைப்பின் அமைப்பை அதையெல்லாம் விட்டுட்டு சும்மா ஒரு விவாதத்துக்காக நின்றுட்டு மனசு சுத்தமா இருந்தா போதும், பார்க்கறத பத்தி எல்லாம் ஒண்ணு இல்லை இப்படிங்கிறதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம். இறைவனின் படைப்பே என்னவென்றால், ஆணின் பக்கம் பெண்ணின் பக்கம் ஆண் சாய்வான், ஆணின் பக்கம் பெண் சாய்வாள். அது உண்டானது. சொல்ல போனா இந்த ரெண்டில் ஆணின் பார்வையை விடவும் பெண் ஆணை பார்க்கிற பார்வை என்பது ஆபத்து அதிகமானது. அல்லாம சர்ஹசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் ஒரு செய்தி எழுதுகிறார்கள். கொஞ்சம் ஆழமாக எப்போதும் உள்ளே இறங்கி பேசுவார்கள். படைப்பு என்பது மனிதன் மண்ணிலே இருந்து படைக்கப்பட்டான், அவனிலே இருந்து பெண் படைக்கப்பட்டால் அவன் விழா எலும்பிலிருந்து. எனவே இவன் எதிலிருந்து படைத்தானோ அதன் மீதும் இவனுக்கு எப்போதும் ஒரு மோகம் இருக்கும். இவனிடமிருந்து எது படைக்கப்பட்டதோ அதன் மீதும் மோகம் இருக்கும். எனவே ஒரு ஆண் கூட படைக்கப்பட்ட அடிப்படையில் மண்ணின் மீதும் மண்ணை சம்பாதிப்பதன் மீதும் மண்ணினுடைய கட்டடங்கள் மீதும் காசு பணங்களை பெருக்குவதன் மீதும் மனிதனுடைய ஆணுடைய கவனம் போகும். பெண் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவள் அல்ல, அவள் மனிதனின் விழா எலும்பிலிருந்து, அதுவும் ஆதம் தூங்குகிற போது படைக்கப்பட்டாள். அவரை நிக்க வச்சுக்கிட்டு உன் விழா எலும்பை கொண்டா உள்ளிருந்து அவ்வாவை எடுக்கிறேன்னு ஆண்டவன் குத்தி இருந்தா, அது எடுத்திருந்தால் வலி ஏற்பட்டிருந்தால் வேடிக்கையாக எழுதுவார்கள், எந்த ஆம்பளையும் பொம்பளையும் திரும்பி பார்க்க மாட்டான். தூங்குகிற போது அவருக்கே தெரியாமல் பக்கத்தில் ஒரு படைப்பை தூக்கி நிறுத்தி விட்டு இறைவன் எழுப்புகிறார், ஆதமை எழுப்புகிறார். ஆதம் பக்கத்தில் பார்க்கிறார், தானாக மனம் அங்கே போகிறது, தானாக போகிறது. இதுதான் கவனிக்கத்தக்கது. ஆதமுக்கு ஹவ்வாவின் மேல் ஈர்ப்பு உண்டானது, ஹவ்வாவுக்கு ஆதமின் மேல் ஈர்ப்பு உண்டானது. அல்லாஹ் சொல்லி தரல, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பணும், ஒருத்தர் ஒருத்தர் சேரணும், எதுவுமே சொல்லி தரல. தானா ரெண்டும், ஆணும் பெண்ணும் எங்கு இருந்தாலும் அது பஞ்சும் நெருப்பும் தானாகவே சேர்ந்து கொள்ளும். யாரும் போய் எந்த பாடல்களும் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ பெண் என்பவள் ஆணின் விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டதால் பெண்ணினுடைய ஆசைகள் ஆணின் மீது மட்டும் குவியும். ஆணுடைய ஆசை பெண்ணின் மீதும் போகும், மண்ணின் மீதும் போகும். அது படைக்கப்பட்ட கோலத்தில் என்று சொல்லுவார்கள் இமாம் சர்கசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். மொத்தத்தில் ஒரு பாலுக்கு, ஆண் பாலுக்கு பெண்பாலின் மீதான ஈர்ப்பு, பெண்பாலுக்கு ஆண்பாலின் மீதான ஈர்ப்பு என்பது எப்போதும் உண்டு. அதனால பார்வையை அந்நிய பெண்களை பார்ப்பதை தவிர்க்க சொல்லுகிறது, அந்நிய ஆண்களை பார்க்க தவிர்க்க சொல்லுகிறது. ஒருவேளை அப்படி யாராவது பார்க்க முடியும் என்று இருந்தும் தனது பார்வையை கட்டுப்படுத்தினால், பார்வையை கட்டுப்படுத்துபவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிற பெரிய பரிசு ஒண்ணு, அகப்பார்வையை அல்லாஹ் தருவான். அவங்க உள்ளத்திலே ஆழமான அகப்பார்வை ஏற்படும். ஞானங்கள் உதிப்பதற்கு, நல்ல சிந்தனைகள் வருவதற்கு காரணமா இருக்கும். தொடர்ந்து அந்நிய பெண்களை பார்க்கிற பழக்கமுடையவனுடைய உள்ளத்தில் ஞானம் உட்கார முடியாது, சிறந்த செய்திகள் உட்கார முடியாது. ஹதீஸ்ல எல்லாம் ஈமானுடைய சுவை அப்படின்னு ஒரு பாடம் வருது. ஹலாவத்துல் ஈமான், ஹலாவா சுவை அப்படின்னு வருது. இந்த ஈமானுடைய சுவையை சுமைக்கும் பேற்றை அல்லாஹ் பார்வையை தவிர்ப்பவர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு பெண்ணை பார்க்க முடியும், ஏறெடுத்து பார்க்க முடியும், அந்த பெண்ணின் அங்கங்களை தவறாக ரசிக்க முடியும். ஆனாலும் கட்டுப்பாட்டோடு தன் பார்வையை ஒருவர் தாழ்த்துகிறார். ஈமானின் சுவையை அல்லாஹ் கொடுப்பார். சுவைப்பதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் கொடுப்பார். இது இல்லாம தொடர்ந்து அந்நிய பெண்களை பார்ப்பதை ஒருவர் பழக்கமாகவும் தவறான பார்வைகளை பார்ப்பதை ஒருவர் வழக்கமாகவும் வைத்திருக்கிற போதுதான் அவருக்கு இபாதத்துகளிலெல்லாம் இன்பமில்லாமல் போகிறது. தொழுகிறேன், ஆனா என்னமோ அந்த தொழுகையில இன்ட்ரெஸ்ட் வர்றதில்லை, செய்யறேன் ஆனா இது இல்லை. இபாதத்துகளில் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படும் என்று எச்சரிக்கிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்தினுடைய விளக்கங்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெனரலா பார்க்கிறது ஒன்று இருக்கு. சும்மா ரோட்ல போகும்போது நிறைய பெண்கள் இருப்பார்கள், நிறைய ஆண்கள் இருப்பார்கள், ஆடு மாடு இருக்கும், எல்லாத்தையும் அந்த பார்வை வேற. அதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லா துத்பிஇ நதரா அன் நதரா ஃபஇன்ன லக்கல் ஊலா வ லைஸ லக்கல் ஆகிரா. உனக்கு முதல் பார்வை அனுமதிக்கப்பட்டது, அதுக்கடுத்து ஏறெடுத்து பார்க்கிற, வேண்டுமென்றே பார்க்கிற, தவறான சிந்தனையோடு பார்க்கிற, ரசிக்கிற மனப்பான்மையோடு பார்க்கிற அந்த இரண்டாவது பார்வை உனக்கு அனுமதி இல்லை. ஒரே பார்வை, முதல் பார்வை அனுமதி உண்டு. முதல் பார்வைக்கு அர்த்தம் என்னன்னா, ரோட்ல எல்லாம் இருக்கு, ஆடு மாடு கட்டடம் அது இது லாரி பஸ் ஆம்பளை பொம்பளை எல்லாம் உண்டு. இப்படி ஒரு பொது பார்வையில் இச்சை இருக்காது, அந்த பார்வை உனக்கு கூடும். ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு பார்வை இருக்கு இல்லையா, ரசிப்பதற்கு பார்க்கிற பார்வை, அந்த பார்வை கூடாது. இளைஞர்கள் தவறா புரிஞ்சு கூடாது, ரெண்டாவது தடவை பார்க்க வேணாம், ஒரே தடவையா ரொம்ப நேரம் பார்த்துடலாம் போல தெரியுது. ஏன்னா ஹதீஸ்ல அப்படி வருது.
முதல் பார்வை உனக்கு கூடும்ட்டாங்க, ரெண்டாவது பார்வை உனக்கு கூடாதுன்ட்டாங்க. அதனால எதுக்கு எடுத்துட்டு ரெண்டாவது தடவை பார்ப்பானே, ஒரே தடவை நிலைகுத்திய பார்வையாக பார்ப்பது என்று அந்த பார்வைக்கு அர்த்தம் அல்ல. ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜில இருக்கிறார்கள். ஹஜ்ஜில கூட்டத்தோடு சஹாபாக்களோடு உட்கார்ந்து இருக்கிறப்போ ஒரு பொம்பளை மசாயில் கேட்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வருகிறார். இந்த பெண்ணு இம்ரஅத்துன் ஹஸ்அமிய்யா, ஹஸ்அம் அப்படிங்கிற கோத்திரத்தை சார்ந்த பெண். ஹஜ் சம்பந்தமாக ஏதோ ஒரு மசாயிலை கேட்பதற்காக அந்த பெண் வருகிறது. பெண் இளம் பெண். இங்கே பக்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி இருந்த தோழர்கள்ல ஒருத்தர் ரொம்ப சின்ன வயசுக்காரர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறவும் கூட ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் ஃபழ்ல் என்பவர். அவரு அந்த பெண்ணை பார்க்கிறார், இந்த பெண்ணும் அவரை பார்க்கிறார். அதுல ஹதீஸ் எப்படி வருதுன்னா, எஸ்தரிகு அந்நதுர, பார்வையிலே திருட்டுத்தனமாக, பார்வையிலே யாருக்கும் தெரியாதவாறு மற்றவர்கள் பார்க்கிற போது அவர்களை பார்ப்பது போலவும், யாரும் தன்னை கவனிக்காத போது இந்த பெண்ணை பார்ப்பதை போலவும் அப்படி பார்க்கிறார் அவர். பெரும்பாலும் நம்மை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிற போது நாம் பெண்ணை பார்க்க மாட்டோம், யாரும் கவனிக்கவில்லை என்கிற போது பெண்ணை பார்க்கிறோம். அந்த மாதிரி அவர் பார்க்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனித்து விட்டார்கள். உலகத்தினுடைய முதுகுக்கு பின்னாலே இருக்கிற செய்தி கூட அவருக்கு மறைந்ததல்ல என்கிற போது முகத்துக்கு முன்னாலே உள்ளது இவர் பார்ப்பதும் அந்த பெண் பார்ப்பதும் ரெண்டையும் பார்த்து விட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணும் செய்யல, இந்த பக்கத்துல நின்றுட்டு இருந்தார் அந்த ஃபழ்ல், அவரோட கன்னத்தை இப்படி புடிச்சு இப்படி ஒரு திருப்பு திருப்பி விட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்துட்டே இருந்தவரை திடீர்னு பார்க்கிறப்ப நாயகம் பார்த்துட்டாங்க. அவர் பார்த்துட்டு இருக்கிறப்ப கன்னத்துல கை வச்சு இப்படி ஒரு திருப்பி திருப்பி விட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருப்பி விட்டுட்டு, பொதுவா நாயகம் எந்த செயலுக்கும் சபையிலே அவர்கள் காரணம் கூற வேண்டும். பெருமானாருடைய செயல்கள் எல்லாமே சுன்னத்து, அதனால செஞ்சுட்டா அதுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. அதனால சொன்னாங்க, ரஅய்து ஷாப்பன் வ ஷாப்பத்தன், ஒரு வாலிப பெண்ணையும் ஒரு வாலிபரையும் நான் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தேன். இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையிலே சைத்தான் புகுந்து விடக் கூடாது என்பதற்காக நான் அவரை திருப்பி விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாகனத்துல உட்கார்ந்தபடியே உட்கார்ந்துட்டு அவருடைய கன்னத்தை பிடித்து அப்படியே திருப்பி விடுகிறார்கள். பார்வை ரொம்ப அசல். அதுதான் அடுத்து நடக்க போகிற எல்லா தவறுகளுக்கும் முதல் விஷயம் என்னன்னா பார்வை. பார்வை. அதுவும் முதல்ல எல்லாம் இந்த போனோ அதோ இதோ எதுவா இருந்தாலும் குரல் கேட்கிற வேலை மட்டும் இருந்தது. இப்ப பார்த்து கொண்டே பேசுகிறார். சம்பந்தப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் பார்த்து கொண்டே. பார்வை முதல் ஆயுதம். சகுமும் மின் சிஹாமி இப்லீஸ் என்று வருகிறது. இப்லீஸினுடைய அம்புகளில் முக்கியமான அம்பு பார்வை என்கிற அம்பு.
இப்ப நாம இங்க இன்னொன்னு கவனிக்கணும். அப்ப பெண்களும் பார்க்க கூடாதா? பெண்களுக்கும் இது இந்த சட்டம் பொருந்தும், அவங்களும் பார்க்க கூடாது. அவர்களுக்கும் அதே சட்டம் தான். எதேச்சையான முதல் பார்வை அனுமதி உண்டு. ஆசையோடு பார்க்கிற, விரும்பி பார்க்கிற, இவரை பார்க்கலாமே என்று பார்க்கிற, அவரை துல்லியமாய் அளவெடுப்பதற்கு பார்க்கிற அந்த பார்வை பெண்களுக்கும் அனுமதி இல்லை. முதல் பார்வை தான் கூடும். முதல் பார்வை என்பது பொதுவாக பார்ப்பது. ஏன்னா யாரும் உலகத்துல வாழ்ந்தோம், அப்போ இப்படி பொத்திக்கிட்டு நான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு ரோட்ல போக முடியாது. அது சர்வ சாதாரணமான பார்வை. அந்த இரண்டாவது பார்வை பெண்களுக்கும் அனுமதி இல்லை. இப்போ பெண்களுடைய பார்வை என்று வருகிற போது நாம ஒரு சின்ன விளக்கம் இங்க பார்க்கணும். ரெண்டு ஹதீஸ் உங்களுடைய முன்னாலே சொல்லுகிறேன். ரெண்டு ஹதீஸ்ல பார்த்தா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனிய வீரர்கள், மல்யுத்த வீரர்கள் மைதானத்திலே விளையாடுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆயிஷா அம்மாவை கூப்பிட்டு நாயகமே காட்டியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசலிலே நிற்க அவர்களுடைய இந்த வலது தோள் புஜத்தில் ஆயிஷா அம்மாவுடைய தாடை இருக்கிற வண்ணம் வந்து பின்னாலே நின்று பெருமானாருடைய தோள் புஜத்தில் தாடையை வைத்து அங்கே விளையாடி கொண்டிருந்த வீரர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே ஆண்களுடைய விளையாட்டை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டிலே இருக்கிற பெண்கள் பார்த்ததாக ஹதீஸ் இருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவது இன்னொரு ஹதீஸ், இதற்கு நேர் முற்றிலும் சற்று மாற்றமானது. கண் தெரியாத ஒரு சஹாபி உள்ளே வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வருகிறார். அவர் பெயர் அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம். ரெண்டு பார்வையும் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களோடு அநேகமாய் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரெண்டு மனைவி இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அவர் வந்ததுக்கு அப்புறம் கண்ணு தெரியாதவர் தான் என்று உட்கார்ந்தே இருந்தார், உட்கார்ந்தே இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் உள்ள வர ஆரம்பிச்ச உடனே எந்திரிச்சு உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அவருக்கு தான் ரெண்டு கண்ணும் தெரியாதே. அப்ப அந்த பார்வையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவருக்கு தான் ரெண்டு கண்ணும் தெரியாது, அவர் எங்களை பார்க்க மாட்டார்ல அப்படின்னு சொல்றாங்க. நாயகம் கேட்கிறார்கள், அத அம்மியாவானி அன்துமா, ஏன் நீங்க ரெண்டு பேரும் குருடா அப்படின்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருக்கு பார்வை தெரியாது, அவரு உங்களை பார்க்க மாட்டாரு. சரி, உங்க ரெண்டு பேரும் நீங்க என்ன கண்ணு தெரியாதவங்களா, நீங்க அவரை பார்ப்பீங்கல்ல, போங்கன்னு சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் என்னன்னா, ஆண்களை பெண்களும் பார்க்க கூடாது என்று தெரிகிறது. விளையாட்டை ரசித்ததாக உள்ள ஹதீசுகளும் வருகிறது. இவைகளையெல்லாம் வைத்துக் கொண்டு இந்த ஹதீசுகளில் பொது சட்டம் எழுதுகிற போது முஹத்திஸீன்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் எழுதுகிறார்கள், ஒரு பெண்ணினுடைய பார்வை என்பது சாதாரணமான முதல் பார்வையாக இருந்தால் அது எந்த பொழுதுபோக்கு எது, ஏன்னா அது ஆபாசம் இல்லை. ஆபாசம் இல்லாமல் இருக்கிற எந்த பார்வையும் பெண்களுக்கு கூடும். அது ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்கிறாள் ஒரு பெண், ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டம், ஒரு பொது கூட்டம், ஒரு மாநாடு, அல்லது நிறைய பேர் நிற்கிறாங்க, ரோட்டில் எத்தனையோ பேர் நடக்கிறாங்க, இந்த பார்வை பெண்ணுக்கு அனுமதி உண்டு.
அது இல்லாம ஆபாசத்தோடு ஒருவரை ரசிப்பதற்காக பார்ப்பது என்பது அது பெண்ணுக்கும் ஹராமானது. அது எந்த பார்வை என்பதை உலகம் புரிந்து கொள்ள முடியாது, பெண் தான் புரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் விட தாய்மார்களும் இங்கே தினந்தோறும் தொழுகைக்கு வருகிறார்கள் என்பதால் அவர்களுக்கு அழுத்தி சொல்ல வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அந்நிய ஆண்களின் பார்வைக்கு நீங்கள் கிடைக்கக்கூடாது. முக்கியம் அதுதான். அவனை பார்க்க வேணாம்னு சொல்லுங்க, நான் எப்படி வேணாலும் வருவேன் என்பதல்ல, அவர்களின் பார்வைக்கு கிடைக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே சிறந்த பெண் எது என்கிற கேள்விக்கான பதிலில் இதுதான் பேசப்பட்டது. என்னன்னா, லா தரா வலா துரா அப்படின்னா அவளாக யாரையும் இச்சையோடு பார்க்க மாட்டாள், பிறர் இச்சையோடு பார்ப்பதற்கு அவள் கிடைக்க மாட்டாள். அது சிறந்த பெண். ரொம்ப அற்புதமான டெபினிஷன் இது. சிறந்த பெண் ரெண்டே வரிதான். என்ன? அவள் யாரையும் இச்சையோடு பார்ப்பதில்லை, பிறர் இச்சையோடு பார்க்க அவள் கிடைப்பதில்லை. தன்னுடைய ஆடை அலங்காரங்களால், தன்னுடைய பல்வேறு விதமான வாசனை திரவியங்களால் தன்னுடைய முழு அழகையும் ஆண்களுக்கு முன்னாலே காட்ட வேண்டும் என்று நினைக்கிற பெண்கள் பாரம்பரியமான பல்வேறு விஷயங்களை கொண்ட ஒழுங்குகளை கொண்ட இஸ்லாமிய பெண் அல்ல. இந்த நேரத்தில் தான் இன்றைய நவீன யுகத்தில் இருக்கிற பெண்களுக்கு சொல்ல வேண்டும், உங்களை காட்ட வேண்டாம், பிறர் பார்வையில நீங்கள் கிடைக்க வேண்டாம் என்று இருக்கிற போது உங்கள் போட்டோக்களை பொதுவான தளங்களிலே ஷேர் செய்வதெல்லாம் சரியா என்பது யோசிக்க வேண்டும். இது ஃபேஸ்புக்கா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பா இருந்தாலும் சரி, தங்களுடைய குடும்ப பெண்களின் படங்கள் எதற்காக வைக்கப்படுகிறது? சில பேருக்கு இதுல வெட்கமான எதுவுமே இல்லை. புருஷனும் பொண்டாட்டியுமா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோவை ப்ரொஃபைல்ல வைக்கிறார் வாட்ஸ்அப்பில். அந்த வழியாக போகிற வருகிற எவன் வேண்டுமானாலும் பார்க்கலாம், ரசிக்கலாம். இது எந்த அடிப்படையிலான புத்தி என்று தெரியவில்லை. பேஸ்புக்கில் வைத்திருக்கிறார்கள், வாட்ஸ்அப்பில் வைத்திருக்கிறார்கள். அலங்காரங்களோடு ஒரு பெண் தன்னை பதிவிடுகிறாள். இந்த பதிவுக்கு என்ன அர்த்தம்? என்ன எல்லாம் பாருங்க தானே அர்த்தம். இப்ப பார்வைக்கு கிடைக்காதவன் சிறந்த பெண் என்கிற போது என்னை பாருங்கள், ஊரே பாருங்கள் என்று ஒருத்தி கூப்பிடுகிறார் என்றால் அவருக்கு பெயர் வேறு, அவளுக்கு பெயர் வேறு. கல்யாண பட்டுப்புடவையோடு நகைகளோடு தன்னுடைய எடுக்கப்பட்ட போட்டோவை பேஸ்புக்ல ஷேர் பண்ணி பொதுமக்களிடமிருந்து கமெண்டுகளை எதிர்பார்க்கிற பெண்களின் புத்தியை என்ன மாதிரி புத்தின்னு சொல்றது? அப்படி போடுகிறார்கள். புது புதிய ஆடை எடுத்தால் அதை போட்டுக்கொண்டு ஒரு பதிவு, உட்காருவது போல, தின்பது போல, நடப்பது போல என்னென்னவோ பதிவுகள். பெண் தன்னுடைய படத்தை பதிவிடுகிறாள். பேஸ்புக் என்பது உங்கள் மஹல்லாவில் உங்கள் ஏரியாவிலே உள்ளவர்கள் பார்ப்பதல்ல, உலகத்திலே இருக்கிற எவன் பார்வைக்கு வேண்டுமானாலும் நீ கிடைப்பாய். நாலு பேருக்கு உன்னை காட்டினாலே உனக்கு பேர் வேறங்கிறப்போ உலகத்தில் இருக்கிற எவன் வேணாலும் என் போட்டோவை பார் என்று சொன்னால் அதிலும் பல பேர் தேடி தேடி அந்த தளங்களுக்குள்ளே போவன் உள்ள வந்து அவன் கமெண்ட் போட்டு போறான். யார் யாரோ அது முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, காபிர்கள் எவன் வேண்டுமானாலும் நீ அழகாக இருக்கிறாய், நீ நன்றாக இருக்கிறாய், சோ பியூட்டிஃபுல், சோ கியூட், என்னென்னமோ சொல்லி அவள் அங்கங்களை வர்ணிக்கிற அளவுக்கு உன் படத்தை நீ போடுறன்னா எவ்வளவு தூரம் மானங்கெட்டவளாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இதெல்லாம் வந்து கேட்டா இதெல்லாம் பேசினாவே ப-, பழமைவாதிகள்னு சொல்லிடுறாங்க. தொப்பிகளோடு தாடிகளோடு பொம்பளைகளை வந்து வெளியே காட்ட வேண்டாம், அவங்க வந்து இப்படி காட்டக்கூடாது, இந்த போட்டோவெல்லாம் இப்படி ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா பிற்போக்கு தனமானவங்க, ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சேர்த்து விட்டுறது. அப்ப இன்னைக்கு முற்போக்கு என்ன தெரியுமா? தன்னுடைய முழு படங்களையும் வெளியே போடுவது, அதை லைக் பண்றதுக்கு ஒரு கூட்டம், அதை ஷேர் பண்ற ஒரு கூட்டம், தவறாக அதை கமெண்ட் பண்ற ஒரு கூட்டம். அல்லாஹ் சொல்லுகிறான், முஸ்லிம் பொம்பளைகளுக்கும் கூப்பிட்டு சொல்லுங்க, அவர்கள் பார்வை பத்திரம். ஆண்களையும் கூப்பிட்டு சொல்லுங்க, அவங்களுக்கு பார்வை பத்திரம். பார்வைக்கு அடுத்தது நாவு, காது, என்னென்னமோ பேசலாம். பார்வைக்கு அடுத்து சொல்றான், பார்வையை பாதுகாக்கட்டும், அப்போதுதான் மறைவிடத்தை பாதுகாக்க முடியும். அங்கேயும் பெண்களுக்கும் அதே மாதிரி பார்வையை தாழ்த்தட்டும், மறைவிடத்தை பார்க்க. காரணம், பார்வை என்பது அடுத்து எந்த தவறுக்கு இட்டு செல்லும் என்பதற்கான குர்ஆனுடைய தொலைநோக்கு பார்வை ரொம்ப துல்லியமாக இருக்கிறது. அதனால் சமூக வலைத்தளங்கள் வரட்டும், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். புரொஃபைலிலே தன் போட்டோவை வைத்து ஊருக்கு காட்டுகிற அளவுக்கு மானங்கெட்ட சூழ்நிலை உங்கள் வீட்டு பெண்களுக்கு இருக்குமானால் நல்ல தந்தையாக நல்ல தாயாக யாரும் அந்த வீட்டிலே இல்லை என்று பொருளாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தவறான பார்வைகளை விட்டும் அல்லாஹ் ஆண்களையும் பெண்களையும், குறிப்பாக நம்முடைய சமுதாயத்தின் இளம் பெண்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.